Doctor Sundar Paramarthalingam. இந்த நிறைய பேர் சார் ஒரு சிறந்த உணவு சொல்லுங்க, பக்காவான ஒரு டயட் சார்ட் போட்டு தாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆயுர்வேதத்துல பிண்டே விண்டே மதிர் பின்னா, ஒவ்வொரு நபர்களும் தனித்துவம் வாய்ந்தவர்கள். அது சிந்தனையாக இருக்கட்டும், ஜீரணமாக இருக்கட்டும், ஆற்றலாக இருக்கட்டும். அப்போ நமக்கு ஒரு ஆரோக்கியம் தருகின்ற உணவு இன்னொருத்தருக்கு அலர்ஜி தருகின்ற உணவாக இருக்கலாம். இன்னொருத்தருக்கு செட் ஆகாத உணவு நமக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியத்தை தரலாம். அப்ப என்னதான் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் ஆயிரம் ஆலோசனைகள் சொன்னாலுமே நாம் உண்ணுகின்ற நாம், எடுத்துக்கொள்கின்ற நாம், நம் உடம்புல தெரிகின்ற மாற்றத்தின் அடிப்படையில நமக்கு உகந்தது எதுன்றதை நம்ம வந்து தேர்ந்தெடுக்க பழகிறது மிக மிக அவசியம். அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆயுஷ் மருத்துவர் ஆலோசனையின் பெயரில் உங்களுக்கான உணவுகளை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நிறைய பேர் உணவுகள் பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்மளை வடிவமைக்குது, நமக்கு தேவையான உருவத்தை கொடுக்குது. ஆனால் சிலருக்கு சாப்பிட்ற சாப்பாடு பசி சாப்பிட்டு முடிச்சாலுமே திரும்பவும் பசி எடுக்குது, சோறு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதனால அதிகமான ஒரு உடம்பு உடல் பருமனாக இருக்கலாம், அஜீரணமாக இருக்கலாம், உடம்புல கெட்ட பாக்டீரியா உற்பத்திகளாக இருக்கலாம், அதிகமானதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அடிக்கடி பசி எடுத்துட்டே இருக்குதுன்னா அப்போ நம்ம வந்து அந்த மாவு சத்துக்கள் நிறைந்த அந்த கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைக்கணும். அப்போ குறைத்து எந்த உணவுகளை எடுத்துக்கணும்னா புரத சத்துக்கள் நிறைந்த உணவுகள், புரோட்டீன் உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. அசைவ பிரியர்களாக இருந்தீங்கன்னா அவிச்ச முட்டை, அந்த சால மீன் போன்ற உணவுகள், இறைச்சி இதெல்லாம் தாராளமாக எடுக்கலாம். சைவ பிரியர்களுக்கு அந்த சுண்டல், முளைகட்டிய தானியங்கள், இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம பயன்படுத்துறது மிக மிக சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அப்போ அந்த மாவுச்சத்தே வேண்டாமான்னா கண்டிப்பா அவசியம்தான். ஆனா நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்திருக்கிறோம். அளவுக்கு அதிகமாக எடுத்து கொழுப்பாக நம்ம உடம்புல அதை வந்து தேங்கி இருக்கும் பொழுது உண்ணுகின்ற உணவுகள்ல மாவுச்சத்துக்களை எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளவுத்துக்கு உடம்பினுடைய எதிர்ப்பாற்றல் சிறப்பாக செயல்படும். நமக்கு வந்து ஒரு செட்டைட்டிங்கிற ஒரு திருப்தி நமக்கு ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த ஒரு ஒன்றரை மணி நேரம், காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு சாப்பிட்றோம்னா ஒரு பதினோரு மணிக்கு பசி எடுத்த மாதிரி ஆயிடும். ஒரு பிஸ்கட் டீயை குடிச்சாச்சுன்னா திரும்பவும் அடுத்த ஒரு பன்னெண்டு ஒரு ஒரு ஒன்றரைக்கு பசி எடுக்கிற மாதிரி ஆயிடும். அதே நேரத்தில் நீங்கள் காலையில் ஒரு ஒரு வேக வைத்த இல்லைன்னா ஒரு அவிச்ச இல்லைன்னா முளைகட்டிய ஒரு சுண்டல், ஒரு ஒரு கொண்டக்கடலை நம்ம மென்று சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு அவிச்ச முட்டை ரெண்டோ மூணோ நன்றாக மென்று சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயிறு கம்முன்னு இருக்கும். செட்டைட்டி ஒரு திருப்திங்கிற ஒரு தன்மை நமக்கு ஏற்படும். நிறைய பேர் எளிதில் ஜீரணமாகிற ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய அந்த மாவு பொருட்களை, பேக்கரி ஐட்டங்களை தொடர்ந்து எடுக்கிறதன் மூலமா அவர்கள் உடல் பருமன் மட்டுமல்ல, நிறைய சர்க்கரை சம்பந்தமான சுகர் சம்பந்தமான பிரச்சனைகள்னாலையும் பாதிக்கப்படுறாங்க. முக்கியமாக அந்த மழைக்காலங்களில் ஜீரணம் ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது உண்ணுகின்ற ஆகாரங்களை ரொம்ப கவனமாக எடுக்க வேண்டியது அவசியம். அவ்வப்பொழுது இடைப்பட்ட நேரங்களில் வெதுநீர் குடிங்க, சுக்குமல்லி காஃபி போன்ற எளிதில் அந்த ஜீரணத்தை தூண்டுகின்ற பொருட்களை எடுத்துக்கலாம். வயிற்றில் மலச்சிக்கல்ங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கவே கூடாது. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா அடுத்த நாள் உண்ணுகின்ற உணவுகளை நன்றாக குறைத்து சாப்பிட்றது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அப்போ நம்ம வயிறு ரொம்ப ரொம்ப முக்கியம். வயிறு நல்லா இருந்தாதான் நம்முடைய பிரெயின் நல்ல ஒரு உற்சாகமாக சிறப்பாக செயல்படும். அது நம்முடைய கட் பிரெயின் ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய குடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதன் மூலமாக நம் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். அதான் மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள், மற்றவையெல்லாம் மீதி நோய்கள்னு ஒரு அற்புதமான மருத்துவ பொன்மொழி இருந்துட்டு இருக்கு. அப்போ உண்ணுகின்ற ஆகாரத்தை நன்றாக மென்று சாப்பிடணும். அப்போ ரீஃபைன்டு, அதாவது தவிடு நீக்கிய வெறும் மாவு மட்டுமே இருக்கக்கூடிய சுவையை மட்டுமே பிரதானமாக கொண்ட உணவுகளை படிப்படியாக குறைக்கணும். இந்த மாதிரியான வாழ்வியலோடு நம்மளுடைய ஆரோக்கியத்தை நாம் வடிவமைத்தால் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆனந்தமான வாழ்க்கைக்கு இந்த ஆயுர்வேத இந்த ஆலோசனைகள் வித்திடும். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.